Hello viewers, welcome to Magizhambu channal. Magizhambu சேனலில் இன்றைக்கி கவிதை நேரம், வெள்ளிக்கிழமை மாலை கவிதை நேரம். அதுதான் போன வாரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு கவிதை கேட்க விருப்பமாக இருந்தால் கேட்டுட்டு எனக்கு அதில் கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டாலோ அல்லது சப்ஸ்கிரைபர் அதிகரித்தாலோ தான் பிடிக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் தொடர முடியும். இல்லைன்னா இதோட விட்டுருவேன். எதுக்கும் இது ரெண்டாவது கவிதை, போன வாரம் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து குடும்பங்கிற தலைப்பில் எழுதினது. கண்ணுக்கு தெரியாத ஆணிவேரும் சல்லி வேருமாய் அப்பா, கண்ணுக்கு தெரியா ஆணிவேரும் சல்லி வேருமாய் அப்பா, ஓங்கி வளர்ந்த உறுதியான நல்மரமாய் அம்மா, ஓங்கி வளர்ந்த உறுதியான நல்மரமாய் அம்மா, நால்புறமும் அகண்டு விரிந்து கிளை பரப்பி பசுமையாய் மகன்கள், நால்புறமும் அகண்டு விரிந்து கிளை பரப்பிய பசுமையாய் மகன்கள், இலைமறைக்கும் பூக்களாய் மருமகள், இலைமறைக்கும் பூக்களாய் மருமகள், அடர் சிவப்பில் வண்ணக்கோலமாய் ஆயிரம் விதை பரப்பும் ஆலம்பழங்களாய் பேரக்குழந்தைகள், அடர் சிவப்பில் வண்ணக்கோலமாய் ஆயிரம் விதை பரப்பும் ஆலம்பழங்களாய் பேரக்குழந்தைகள், எண்ணற்ற பறவைகள் குருவிகள் அணில்கள் இளைப்பாற நிழற்குடையாய் நல்லதொரு குடும்பம், எண்ணற்ற பறவைகள் குருவிகள் அணில்கள் இளைப்பாற நிழற்குடையால் நல்லதொரு குடும்பம். என்ன வியூவர்ஸ், பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நான் அடுத்த வாரம் திரும்ப இதனுடைய தொடர்ச்சியை அடுத்தடுத்த கவிதைகளை வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.